ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். தாலியும் கழுத்துமா பார்த்த உடனே சுந்தரி இருந்துட்டு பயங்கரமாக செம்ம கற்று கத்துறாங்க. அடி பாவி மவளை இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி தாலியை பிடிச்சி அக்க போகிறாங்க. ராகவ் வந்துட்டு சித்தி என்ன காரியம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா செம்மையாக காண்டாயி கத்துறாங்க. இந்த வீட்டுக்கு மருமக நீ இல்லடி, என்னடி மயக்கி பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதை விட ராகவ் சித்தப்பா இருந்துட்டு ஏயா சொத்துக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு இந்த மாதிரி பொண்ணை அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவங்க ப்ளஸ் பண்ணி பேச ஆரம்பித்தாங்களா. என் பிள்ளைய பார்த்து இப்படியாடா கொடுக்குற குட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்கிற மாதிரி செம்ம காண்டாய் அப்படியே கழுத்தை பிடிச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஏய் என் புருஷனே கழுத்தை பிடிச்சிட்டியா அப்படின்னு சுந்தரி இருந்துட்டு கத்துறாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கத்து கத்துறாங்க. பாட்டியுமே ஓரளவுக்கு கத்திடுறாங்க தான். யாராக இருந்தாலும் கத்த தானங்க செய்வாங்க. ஒரு வீட்டு பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அதுவும் அந்த பயலுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் யாரும் சும்மா விடுவாங்களா? ஏன்டா இப்படி ஆகாஷ் பண்ண அப்படிங்கிறாங்க. கொய்ய முயன்னு கத்துறாங்க. ஆள் ஆளுக்கு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. ஏண்டி இப்படி பண்ணிட்டியடி, மயக்கிட்டியடி அப்படி இருந்துட்டு உங்கள் சொத்துக்காக ஒன்றும் நாங்கள் வரலங்க அப்படின்னு அவங்க பங்குக்கு கத்துறாங்க. ஏய் நிறுத்தடி அப்படிங்கிறாங்க ஆகாசம்மா. உன்னால தாண்டி உனக்காத்தாண்டி இந்த குடும்பத்தையே பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டாயி கத்துறாங்க. இப்படியே ஆளாளுக்கு பேசி புண்ணியம் இல்லை அப்படிங்கல. அம்மா அது இனிமேல் என்னோட குடும்பம், என் பொண்டாட்டி குடும்பம், அது என் குடும்பம் மாதிரி. இனிமேல் என் குடும்பத்தை பற்றி பேசுனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். ஓ அந்தளவுக்கு ஆயிடுச்சாடா, உன் குடும்பம் ஆயிடுச்சா, இப்படியெல்லாம் பேசுவேன்னு நினைக்கவே இல்லைடா அப்படின்னு கத்துறாங்க. சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு எப்படின்னே சொல்லிகிட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி செம்மையாக காண்டாகல எல்லாரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாகி சரிம்மா விடுமா சுந்தரி, என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாம், தாலி கட்டிட்டேன் இனிமேல் அவளை விரட்டியா விட முடியும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சலி சொல்கிறாங்க. ராகவும் அவன் பக்கமே இருக்காங்களா. உடனே சுந்தரியோட அப்படியே பிளான், அப்படியே ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அவங்களோட கெட்ட மூளை என்ன பண்ணுது, நம்ம இனிமேல் எது பேசினாலும் இவளை வந்து ஏற்றுக்க மாட்டாளுங்க, ஏன்னா தாலி கட்டிட்டாங்கிறக்காண்டியே பேசுகிறாங்க. அதனால கூடவே இருந்து என் பொண்ணு உன் வீட்டில் வாழவே வேணாண்டி அப்படின்னு அவளை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நம்ம படுத்தி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு கண்டிஷன், நான் அவளை வேணா மருமகளை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கண்டிஷன் ஒன்று என்னவா இருக்குங்கல்ல, இனிமே இவளை அணுன்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு யாரும் இந்த வீட்டு பக்கம் எட்டி பார்க்கக்கூடாது, யாரும் இவளோட பேச்சுவார்த்தை வச்சுக்கக்கூடாது அப்படின்னு கத்திடுறாங்க. உடனே அனு வந்துட்டு என் அப்பா அம்மா தங்கச்சியை இழந்துட்டு அந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. உடனே அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா அறிவுரை சொல்கிறாங்க. அம்மா நான் வந்து இப்படிலாம் உங்களை விட்டுட்டு இருக்க முடியாதும்மா அனு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நான் உங்களை தப்பி மீறி தப்பு பண்ணிட்டேன், நான் லவ் பண்ணிட்டேன், அதுக்கு தண்டனையாக இந்த இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அபி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சின்ன பிள்ளை மாதிரி ஹைஃபை கொடுத்து அப்படியே முத்தம் கொடுத்து கிளம்புறாங்க. அப்படியே பிரியா விடை பெறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பிரிச்சாச்சு. இனிமே பார்த்தீங்கன்னா இனிமே என்னோட ராஜ்யத்தை நீ பாப்படி அப்படிங்கிறாங்க. அடுத்து ஏ சூப்பர்ரா கை குடுறா அப்படிங்கிறாங்க. ராகவ் போய் ஆகாசு கட்டி பிடிக்க முடியும் அப்படியே என்ன நினச்சதை சாதிச்சிட்டே அப்படிங்கிறாங்க. விடுங்க நான் இனிமே தான் நான் இருக்குது அப்படிங்கல. அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலி அப்படியே அப்படியே சூப்பராக மேலேருந்து வர்றாங்க. நம்ம அணுவை அப்படியே அலங்கரிச்சுட்டு தேவதை மாதிரி வர்றாங்க. அப்படியே வச்சக்கன்னு வாங்காமல் பார்க்குறாங்க ஆகாஷ். அதுக்கப்புறம் இறங்கி போயிடுறாங்க. மாமா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குவா, கோயிலில் சாமி கும்பிடலாம் அப்படிங்கிறாங்க. சாமி கும்பிட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகாஷ் வச்சகன்னு வாங்காமல் பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. முரளி வர்றாங்க. அப்படியே என்ன எல்லாரும் மாதிரியா இருக்கீங்க, எங்கே அனு அப்படிங்கல, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா, மாப்பிள்ளை யாரும் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறாங்க. உடனே யார் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சார், அம்மா ஆகாஷோட தான் தாலி கட்டியிருக்காங்க, ஆகாஷோட தான் கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு அவருக்கு உயிரே போயிடுது, இதயமே நின்றுது. அப்படியே அதிர்ச்சியாக போய் நிற்கிறாங்க. என்ன இப்படி காரியம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, நல்ல வேளை வீட்டுக்கு போயிருந்தா நான் மாட்டியிருப்பேனே, இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு போகவே முடியாது அப்படின்னு தவிச்சு போயிருக்காங்க. இன்னும் என்ன மாமியார் மருமைன்னு மறுபடியும் கூட்டம் போடுவாங்க. ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே வளைச்சு வளைச்சு வேடியோ போகும், அப்படியே பேசுவாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்க போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.